திரு seeman அவர்களை ஒரு ஒரு வாதத்திற்காக வைத்துக் கொள்வோமே. இப்போ இது வந்து இந்த பயங்கரவாத தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆதரவாக அங்கெல்லாம் போனாரு வந்தாரு அப்படின்லாம் seeman அவர்களை சொல்லி ஒருவேளை சீமானை கைது செய்து அல்லது வந்து கட்சியை முடக்குவதாக ஒரு வாதத்திற்கு வைத்துக் கொள்வோம். இப்போ அவரு முடக்குனா அவர் மட்டும்தான் மாட்டுவாரா? vaiko அவருடைய மதிமுக கட்சி மாட்டுமா மாட்டாதா? கள்ளத்தோணியில் சென்று விட்டு வந்தேன், சைனட் குப்பியை வந்து நான் என்றும் மாட்டி வைத்திருக்கிறேன் என்று சொன்ன vaiko அவர்கள் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா? அடிக்கடி வந்து தலைவர் அவர்களை, மேதகு தலைவர் அவர்களை சென்று பயணம் சென்று பார்த்து வந்த கோவை ராமகிருஷ்ணன் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா? நான் சேட்டலைட் போன்ல நான் பேசினேன், சேரலாதனா இருக்கார் பக்கத்துல கொடு அப்படின்னு நான் சொன்னேன் என்று சொன்ன கொளத்தூர் மணி மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் நேர்ல போய் பார்த்து புகைப்படம் எடுத்திருக்காரு, அவர் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா? அவர் கட்சியில் கூடிய வன்னியரசு போயிட்டு வந்தாரு, அவர் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்று பத்திரிகையாளர் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழா தமிழன் பாண்டியன் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா? இப்படி இத்தனை பேர் இருக்காங்க. மற்றவர்களும் தனி மனிதர்கள், சினிமா கலைஞர்கள் விட்டுருவோம். அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிமுக, விசிக, அதே போல இயக்கம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கொளத்தூர் மணியும் கோவை ராமகிருஷ்ணனும் இவர்களெல்லாம் மாட்ட மாட்டாங்களா? அப்ப தடை வந்தா எல்லாத்துக்கும் தான் தடை வரும். இப்போ நம்ம சுபவீ பண்ண வேலை என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் தேவையில்லாம விட்டிருந்தா seeman பேசுனது அப்படியே போயிருக்கும், மறந்த மக்கள் கூட கண்டிருக்க மாட்டாங்க. அதை பெரிதாக்கி சைதாப்பேட்டில் ஒரு கூட்டத்தை போட்டு இப்போது வந்து வீரமணியை தெருவில் இழுத்து விட்டு, vaiko அவர்களை தெருவில் இழுத்து விட்டு, கு ராமகிருஷ்ணன் தெருவில் இழுத்து விட்டு, கொளத்தூர் மணியை தெருவில் இழுத்து விட்டு, ஒட்டுமொத்த திராவிட இயக்கங்களையும் தற்பொழுது தெருவில் இழுத்து விட்டிருக்காரு.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் முழுக்க முழுக்க சீமானை சுற்றியே வலம் வந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டை பாதிக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நிலையில் seeman அவர்கள் ஈவே ராமசாமி அவர்களை பற்றி ஈவே ராமசாமி அவர்கள் எழுதியதாக கூறப்படக்கூடிய ஒரு ஒரு சில வரிகளை ஒரு பொது நிகழ்வில், குறிப்பாக பத்திரிகையாளர் சந்திப்பில் எப்படியெல்லாம் ஈவே ராமசாமி பேசவில்லையா, எழுதவில்லையா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். எழுதியிருந்தார்னா எழுதினார் என்று சொல்லிவிட்டு போகலாம். இல்லை என்றால் தவறான தகவல் கொடுத்திருக்காரு அப்படின்னு அவர்கிட்டயே நீங்க போய் நீங்க இது இது நீங்க ஒரு தவறான தகவல் அப்படின்னு சொல்லலாம். மாறாக இதற்கு முன்னதாக நீங்க வந்து ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கணும். சென்னை புத்தக கண்காட்சியில் தமிழ் தேசியம் குறித்த ஒரு நூலை வெளியிட்டு பேசிய திரு seeman அவர்களை கண்டித்து முதன் முதலாக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பிள்ளையார் சுழி போட்டது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா திரு சுப வீரபாண்டியன் அவர்கள் தான். சுபவீ என்கிற சுப வீரபாண்டியன் அவர் என்ன பண்ணாரு, இந்த எக்ஸ் தளங்கள்ல வந்து தொடர்ந்து திரு seeman அவர்களை பற்றி தனிப்பட்ட முறையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவதூறு பரப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மூன்று நான்கு இந்த எக்ஸ் தள பதிவர்கள், பெய்டு வாய்ஸஸ் என்று சொல்லுவோம், பெய்டு ரைட்டர்ஸ். அதே போல இந்த யூடியூப்லேயும் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரம் seeman அவர்களை பற்றி தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸ் இவர்களுடைய பேச்சையெல்லாம் கேட்டு சைதாப்பேட்டையில் ஒரு கூட்டத்தை போட்டாரு சுபவீ. சீமானை கண்டித்து நாங்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது அதுதான் தொடக்க புள்ளி. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது தொடர்பாக பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்ட கேள்வியின் போதுதான் ஈவே ராமசாமி அவர்களை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அவர் பேசிய எழுதிய கருத்துக்களை பொதுவெளியில் வெளியிட்டு கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு எண்பது ஆண்டு காலம் ஒரு பிம்பத்தை, பொய் பிம்பத்தை கட்டமைத்து வைத்திருந்தார்கள் ஈவே ராமசாமி அவர்களை பற்றி. அந்த ஒரே பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒட்டுமொத்த பிம்பத்தையும் சுக்குநூறாக உடைத்து விட்டார் திரு seeman அவர்கள். இதையடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உடனே கொளத்தூர் மணி அவர்கள், அதே போல குறிப்பாக கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் seeman அவருடைய அலுவலகத்திற்கு சென்று நான் முற்றுகையிட போறேன் அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணார். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று போராட்டம். அடுத்தாக இருபத்தி இரண்டாம் தேதி seeman அவர்களை வீட்டை முற்றுகையிட போவதாக அடுத்த கட்ட அறிவிப்பை திருமுருகன் காந்தி, கொளத்தூர் மணி, அதே போல இந்த பிறமொழியாளர்களுடைய பிறமொழியாளர்களான அவர்கள் அமைப்பு வைத்திருக்கக்கூடிய அந்த திராவிட அமைப்புகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார காலத்தில் உலகமெங்கும் வந்து ஒரு அறியப்பட்ட ஒன்று என்னவா இருக்குன்னா, seeman அவர்களை பற்றி இவ்வளவு அவதூறாக அவர் வம்புக்கு இழுப்பதைப் போல தொடர்ந்து வந்து பேசியும் எழுதியும் கொண்டிருக்கக்கூடியவர்களில் நூற்றுக்கு தொன்னூற்றி ஐந்து விழுக்காடு பிறமொழியாளர்களாக இருக்கிறார்கள் என்பது கிட்டத்தட்ட அனைவருக்குமே தற்பொழுது புரிந்து போய்விட்ட ஒன்று. எம்மிடம் பேசி கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் கிட்டத்தட்ட பெரிய ஆளுமைகள் அவர்களே வாய் திறந்து சொல்லிட்டாங்க, எல்லாமே இவர்கள் பின்னணியில வந்து பிறமொழியாளர்களாக இருக்காங்களே, இவங்க ஏன் இவ்வளவு வன்மம் கொண்டிருக்காங்க, அவர்கள் எல்லாமே திராவிட ஆதரவாக ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமாக கவனிக்கணும். சரி, இப்போ என்னாச்சு? இப்போ இந்த போராட்டங்களுக்கு இடையில் கடந்த ஒரு வார காலமாக சமூக ஊடகங்களும் ஊடகங்களில் வாத விவாதங்கள் இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஏதாவது தேர்தல், குறிப்பாக தேர்தல் வரும் வரும்போதெல்லாம் வரக்கூடிய நிலையில ஏதாவது ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு வருவாங்க. யாரு? திராவிடவாதிகள். என்ன விதமான ஆயுதம் நினைக்கிறீங்க? கருத்தியல் ஆயுதமா? அப்படி அதெல்லாம் கிடையாது. விஜயலட்சுமி என்கிற பெண்மணியை வந்து சென்னையிலிருந்து காரை வாடகைக்கு எடுத்துட்டு போய் பெங்களூர்லேருந்து கூட்டிட்டு வந்து சீமானை திட்ட விடுவாங்க. அதற்கு பிறகு வீரலட்சுமி என்கிற பெண்மணியை வச்சு திட்ட விட்டாங்க. அதன் பிறகு இவர் முத இதுக்கு முன்னதாக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக seeman பொய் பேசுகிறார், அவர் வந்து ஈழத்துக்கே போகல அப்படின்னு உருட்டினாங்க. அதற்கு பிறகு seeman ஏகே செவன்டி ஃபோர்ல இருக்குன்னு சொல்றார், அப்படிலாம் இல்லவே இல்லை அப்படின்னு உருட்டினாங்க. அதெல்லாம் இருப்பது வந்து அதுக்கு பிறகு தெரிந்ததும் ரஷ்ய ராணுவத்தில் இருப்பதும் இயக்கத்தில் இருந்ததெல்லாம் தெரிந்த போது அதை விட்டுட்டாங்க. அப்புறம் விஜயலட்சுமி வீரலட்சுமியை பிடிச்சாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆமைக்கரியை வைத்துக் கொண்டு இப்போ நீண்ட நெடுங்காலம் உருட்டிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு கடந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன பறிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அது வந்து ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த ஒரு சதித்திட்டம் என்றே அன்று கூறப்பட்டது. ஆனால் தேர்தல் ஆணையத்திற்கு யாரோ அழுத்தம் கொடுத்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டது. இப்படியெல்லாம் இருந்த காட்டத்தில் இந்த தேர்தல் குறிப்பாக எட்டு விழுக்காட்டை தாண்டி தற்பொழுது மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. தமிழ் மக்களிடையே அதிக அளவு வரவேற்பை பெற்ற கட்சியாக இருக்கிறது. மேலும் கடந்த ஓராண்டுக்கு மேலாக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அன்றாடம் வந்து செய்தியாளர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார் திரு seeman அவர்கள். அதுவும் ஒவ்வொரு மக்கள் பிரச்சனை, எங்கெங்கெல்லாம் மக்கள் பிரச்சனை இருக்கிறதோ அத்தனை மக்கள் பிரச்சனைக்கும் சென்று அவர் நிற்கிறார். குறிப்பாக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்ட விவசாயிகள் பிரச்சனையா அந்த இடத்துக்கு போய் நிற்கிறார், மீனவர்கள் பிரச்சனையா அங்க போய் நிற்கிறார், கேபிள் டிவி ஆபரேட்டர்களுடைய பிரச்சனையா அந்த போராட்டத்துக்கு போய் நிற்கிறார். இதே போல பரந்தூர் விமான நிலையமா அந்த போராட்ட மக்களுக்கு துணையாக நிற்கிறார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அதானியினுடைய இந்த துறைமுக திட்டம் அதற்கும் எதிராகவும் தொடர்ந்து வந்து நின்று கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய அங்குலம் அங்குலமாக மூலை முடுக்கில் உள்ள மக்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் தொடர்ந்து நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான எதிர்க்கட்சி தலைவராகவே இன்று விவரம் அறிந்த அரசியல் அறிந்த ஊடகங்களால் முன்வைக்கப்படக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. அப்படி தொடர்ந்து வந்து பம்பரம் போல் சுழன்று இவர் களப்பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவர் புத்தக காட்சியில பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அதை பெரிய இஷ்யூவா வந்து முதன் முதலாக குத்தி விட்டவர் யாரு? நம்ம சுபவீ அவர்கள். அதற்கு பிறகு வந்து வந்து பார்த்தீங்கன்னா பூதாகரமாக வெடித்து சுபவீ செய்த காரியம் சிவனேன்னு இருந்த, ஓ இவங்க சிவனேன்னு சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க, பெரியாரே என்று இருந்த கோவை ராமகிருஷ்ணன் அவர்களையும் கொளத்தூர் மணியும் தெருவில் இழுத்து விட்டாரு சுபவீரபாண்டியன். இப்ப என்ன ஆயிடுச்சு, கொளத்தூர் மணியும் சுபவீரபாண்டியன் எல்லாம் வந்து இப்போ வந்து கடுமையாக வந்து பேசிட்டு இருந்தாங்க. இதற்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக இன்னொரு ஆயுதத்தை கையில் எடுத்தாங்க. என்னன்னா அவருடைய புகைப்படம், மேதகு தலைவரோடு இருக்கக்கூடிய seeman அவர்கள் இருக்கக்கூடிய புகைப்படம் அது வெட்டி ஒட்டப்பட்டது, நான் தான் எடிட் செய்தேன் அப்படின்னு ஒரு தம்பி வந்து கிளப்பி பேசினார். அப்புறம் இன்னைக்கு ஒருத்தர் புதுச்சேரியில இருந்து நான் தான் முதல்ல எடிட் பண்ணேன் அப்படின்னு அவர் புதுசா வந்திருக்காரு. இப்போ இவர்கள் என்ன சொல்ல விரும்புறாங்கன்னா, ஒரு ஒரு நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இப்ப குறிப்பாக seeman அவர்களை தொடர்ந்து தனிப்பட்ட முறையில் ஒரு வன்மத்தோடு எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி வருண், அவர் வந்து வடமாநிலத்தில் போய் என்ன பேசுறாரு, இவர்கள் தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு தொடர்பில் இருக்காங்க, இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்தா என்ன பண்றாங்கன்னா, இவர்கள் வந்து seeman அவர்கள் மேதகு தலைவரை சந்திக்கலன்னு ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு அவரோடு எடுத்துக்கொண்ட அந்த புகைப்படம் வந்து அது வெட்டி ஒட்டப்பட்டது, கிராபிக்ஸ் செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, அவர் ஒரு இவர்களே திமுக திராவிட ஆதரவாளர்களே இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய ஆட்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவர்களுக்காகத்தான் செயல்படுவதாக ஒரு புறம் சொல்றாங்க. இன்னொரு புறம் இவர் சந்திக்கவே இல்லை, அந்த புகைப்படமே பொய்ன்னு சொல்றாங்க. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஈழ விடுதலை போராட்டத்திற்கான தொடர் பயணங்களில் பல்வேறு தலைவர்களை இங்கிருந்து கூட்டிட்டு போனாங்க. முதல்ல இந்த ஒரு அடிப்படை வந்து இன்றைய இளைய தலைமுறை தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க வந்து முதன் முதலாக ஈழத்தில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அப்போ தாய் தமிழ்நாடாகிய தமிழ்நாட்டில் இங்கே மக்களுக்கும் இந்திய அரசாங்கத்திற்கும் அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் விரிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். அப்போ மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்த்துவாங்க? அங்கிருந்துட்டு நீங்க வந்து தமிழ் இந்தியாவுக்குள்ள பிராட்காஸ்ட் பண்ண முடியாது. அவர்களே காடுகளுக்குள் நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள் இலங்கை இராணுவத்துடன். அப்ப என்ன செஞ்சாங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து பழ நெடுமாறன் ஐயாவை முதல்ல கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அத்தனை அவலங்களையும் காமிக்கிறாங்க. காண்பித்து புகைப்படங்கள் உள்ளிட்டவெல்லாம் கொடுத்து தயவு செய்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலிருந்து உலக அளவிற்கு இந்திய அளவிற்கு நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்படித்தான் அவர்கள் பாரதி ராஜா, கொளத்தூர் மணி, திரு vaiko, அதே போல இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னி அரசு, அப்புறம் தமிழா தமிழா பாண்டியனை கூட கூட்டு போயிருக்காங்க. இப்படி எதற்காகனா ஒவ்வொருவரையும் அழைத்து சென்று இங்குள்ள நிலவரத்தை பாருங்க, அங்கே போய் எடுத்து சொல்லுங்க அப்படிங்கிறது தான் கூப்பிடுறாங்க. இவர்களெல்லாம் வரிசையாக போனாங்க. போய்விட்டு தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அழைச்சிட்டு போய் எதற்காகனா அந்த காண்பிப்பதற்காகவும் அவர்கள் தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனையை மக்களிடம் கொண்டு செல்வார்கள், இந்திய அரசாங்கத்திற்கு கொண்டு செல்வார்கள் என்பதற்காகத்தான் மேதகு தலைவர் அவர்கள் இப்படி ஒரு ஒரு ஏற்பாட்டை செய்து அனைவரையுமே அழைத்து போய் காமிச்சாங்க. இதுல seeman அவர்களும் அழைத்து செல்லப்பட்டார். சரிங்களா? seeman அவர்கள் அழைத்து செல்லப்பட்டதுல இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, பழநெடுமாறன் ஐயாவை தொடங்கி இறுதியாக seeman அவர்கள் என்று வைத்துக் கொண்டாலும் கூட இவர்கள் seeman அவர்களை தவிர யாருமே இங்கே அரசியல் களம் காணவில்லை. அதாவது தமிழ் தேசியத்திற்கென்றும் மேதகு தலைவர் அவர்களுடைய தலைமையை கருத்தில் கொண்டும் புலிக்கொடியை கையில் ஏந்தியும் தமிழ் தேசிய அரசியலை தமிழ்நாட்டு மண்ணில் seeman அவர்களை தவிர வேறு யாருமே எடுக்கல. இந்த போன இத்தனை பேர் பட்டியலில் எல்லாருமே தனிப்பட்ட முறையில் அவரவர்கள் துறையில் ஏதாவது செய்ய முடியுமா? எழுத்தாளரா எழுத்தாளர் துறையில் வந்து ஈழத்துக்கு ஆதரவாக எழுத முடியும் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா யார் கட்டமைத்திருக்க வேண்டும்? உண்மையிலேயே இந்த ஈழத்தமிழர்களுக்காக பாடுபடுவதாக கூறிய இந்த திராவிட இயக்கங்கள், குறிப்பாக நீங்க வந்து மதிமுக தலைவர் vaiko அவர்களாகட்டும், கொளத்தூர் மணி ஆகட்டும், கோவை ராமகிருஷ்ணன் ஆகட்டும், இவர்களெல்லாம் தொல் திருமாவளவன் ஆகட்டும், இவர்களெல்லாம் அரசியல் இருக்காங்க இல்லையா? இவர்களெல்லாம் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு ஈழத்தை பற்றி பேசவே இல்லை. அதில் குறிப்பாக கொளத்தூர் மணி அவர்கள் என்ன ஒரு ஒரு ஈழத்தமிழர் பேசும்போது சொல்றாரு, அதான் ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்து ஒரு திமுக செஞ்ச தப்புக்கு அந்த அடுத்த தேர்தல் நாங்கள் தண்டனை கொடுத்துட்டுமே, இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு அவர் தண்டித்துக் கொண்டே இருக்க வேண்டுமா? அதெல்லாம் அவங்க தண்டனை கொடுத்தாச்சு, முடிஞ்சது, அங்கதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, வெய் அப்படின்னு போனை வைக்க சொல்றாரு. ஆக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அங்கு எல்லாமே முடிந்து போய்விட்டது என்று சொன்னவர்கள் தான் இந்த கருப்பு சட்டையினுடைய திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் தான் அங்கே வந்து மேதகு தலைவருடைய அழைப்பின் பேரில் சென்று பார்த்து விட்டு வந்தவர்கள். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் இதை கொண்டு போனாங்களா? இப்போ ஈழத்துல வந்து எதற்காக வந்து மேதகு தலைவர் இவர்களெல்லாம் அழைத்தார்? நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அவலங்களை பார்த்து இந்திய அரசாங்கத்திற்கும் எல்லா மாநில மக்களுக்கும் நீங்க எடுத்து சென்றீங்கன்னா எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் கூப்பிட்டாங்க. அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா பக்கத்து மாநிலத்துடைய கேரளாவிலேயாவது கொண்டு போய் ஒரு கேம்பெயின் பண்ணாங்களா? ஒரு பரப்புரை பண்ணாங்களா? கிடையாது. யாரு? இந்த திராவிட கருப்பு சட்டைக்காரர்கள் எல்லாம். சரி, ஆந்திராவில் போய் சொன்னாங்களா இந்த மாதிரி தமிழர்களுக்கு அங்க பிரச்சனை நடக்குது ஈழத்துல? இல்லை. கர்நாடகாவில் இல்லை டெல்லியில டெல்லியில சில போராட்டங்கள் வந்து பண்ணாங்களே தவிர இந்தியா முழுவதும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உலகெங்கிலும் வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள் அந்தந்த நாடுகளில் உள்ள அரசாங்கத்தினிடம், ஏன்னா நான் இரண்டு முறை வந்து ஜெனீவா மனித உரிமைகள் மாநாட்டுக்கு போயிருக்கேன். அங்கே ஈழத்தமிழர்கள் எல்லாம் சந்திச்சு அங்கே வரக்கூடிய பல்வேறு நாட்டு உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து ஈழத்தமிழர்கள் அந்த படங்களை காண்பித்தும் புத்தகங்களை காண்பித்தும் இப்படியெல்லாம் நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று அப்படி ஒவ்வொருத்தரும் பரப்புரை பண்ணாங்க. பரப்புரை செய்த காரணத்தினால்தான் இன்று ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் உள்ள உறுப்பு நாடுகள் எல்லாம் இந்த பிரச்சனைகளை பற்றி அறிந்து கொண்டிருக்கின்றன. அதே போல ஒவ்வொரு வெளிநாடுகளில் உள்ள ஈழத்தமிழர்கள் எல்லாம் அந்த நாட்டு அமைச்சர்கள், அந்த நாட்டு எம்பிக்கள் ஆகியோர் ஆகியோரிடமெல்லாம் தொடர்ந்து இவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்லி உலகெங்கிலுமே இன்று ஈழத்தமிழர்கள் பாதிக்கப்பட்டது என்பது, அது ஒரு இனவழிப்பினால் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இதனாலதான் இலங்கை வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக கடுமையான ஒரு வந்து ஒரு சிக்கலுக்கு ஆளானது. இனமும் மனித உரிமைகள் ஆணையம் வந்து அவர்களை தண்டிக்கவில்லை என்றாலும் கூட கடுமையான அழுத்தம் இலங்கை மீது சுமத்தப்பட்டது. எனவே இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் மீது அவர் கை வைப்பதற்கு கூட அல்லது அவர்கள் மீது அடக்குமுறை செய்வதற்கு கூட இலங்கை அரசாங்கம் தயங்குகிறது என்கிற அடிப்படையை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எனவே இப்படிப்பட்ட அழுத்தங்களை எல்லாம் உலகெங்கிலும் உள்ள சென்ற ஈழத்தமிழர்கள் தான் உருவாக்குனாங்க. ஆனால் தாய் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு நிலைமையை இங்குள்ள கட்சிகளுக்கிடையே உருவாக்க முடிந்ததா அல்லது இந்திய அடிப்படையில் உருவாக்க முடிந்ததா என்றால் இல்லை. இவர்கள் என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, ராஜீவ் காந்தி படுகொலை நடந்ததுனால நாங்கள் இவற்றில் எடுத்து சொல்ல முடியாம போச்சு அப்படிம்பாங்க. இதே ராஜீவ்காந்தி படுகொலை வந்து ஏன் வெளிநாடுகளில் உள்ள மக்களுக்கு வந்து தெரியாதா? ஈழத்தமிழர்கள் உலகெங்கிலும் இருக்காங்க இல்லையா? அவர்கள் அங்கெல்லாம் போய் வந்து இந்த பிரச்சனையை எடுத்து சொன்ன போது அவர்கள் யாரும் ராஜீவ்காந்தி பிரச்சனையை கிளப்பலையே அந்த அரசாங்கங்கள்லாம். இந்திய உச்சநீதிமன்றமே ராஜீவ்காந்தி படுகொலை என்பது இயக்கம் வந்து இங்கே இந்தியா மீது தொடுத்த போர் அல்ல, அது மேதகு தலைவர் அவர்களுக்கு அவர்களுக்கும் அதே போல ராஜீவ்காந்திக்கும் இடையே தனிப்பட்ட பகையின் காரணமாக ஏற்பட்ட கொலை, எனவே இதற்கு தடா சட்டம் பொருந்தாது என்றே அதை வந்து விலக்கி வச்சாங்க. ஆக இந்திய உச்சநீதிமன்றமே இது புலிகள் இயக்கம் வந்து இந்தியாவின் மீது தொடுத்த போராக கருதவில்லை, பயங்கரவாதமாக கருதவில்லை. இரண்டு நபர்களுக்கிடையே ஏற்பட்ட ஒரு பிரச்சனையினால் ஏற்பட்ட கொலையாகத்தான் அதை தள்ளிட்டு போயிடுச்சு. அவ்வளவு ஆள் அழுத்தம் திருத்தமாக அவர்கள் உறுதி கொடுத்து உத்தரவு கொடுத்து அந்த இருபத்தி ஆறு பேரில் வந்து தண்டிக்கப்பட்ட இருபத்தி ஆறு பேரில் பத்தொன்பது பேரை விடுதலை செய்தது. அவர்கள் பெரும்பாலும் விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள். ஆக இந்திய அரசாங்கம் இப்படி சொல்லிருச்சு. இப்படிப்பட்ட நிலையில இவற்றையும் நீங்கள் எடுத்து எடுத்து சொல்லி இந்தியா முழுவதும் இந்த கருப்பு சட்டைக்காரர்களும் திராவிட இயக்கத்தினரும் ஈழத்தமிழர்களுக்காக என்ன பரப்புரை மேற்கொண்டாங்க? மேற்கொண்டிருக்கணுமா வேண்டாமா? உண்மையிலேயே நீங்கள் வந்து ஈழத்தமிழர்களுக்காக கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக, பாடுபட்டவர்களாக, சிறை சென்றவர்களாக, தியாகம் செய்தவர்களாக இருந்தால் இந்த பரப்புரைகளை ஏன் செய்யல? தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்களை கூட செய்யல. அப்ப தமிழ்நாட்டில் வந்து எப்படி இந்திய அரசாங்கம் வந்து ஒரு புலிகள் அமைப்பை பார்த்ததோ அதே மனப்பான்மை தான் இவர்களும் வந்து மௌனம் காத்து இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு முற்றாக மௌனம் காத்து அந்த பெயரை நிலைத்து விடும்படி செய்து விட்டார்கள். அந்த அவப்பெயரையே தமிழ்நாடு முழுவதும் நிலைத்து விடும்படி செய்து விட்டார்கள்.
இந்த நேரத்தில் தான் இத்தனை பேர் அங்கே வந்து ஈழத்திற்கு சென்று பார்த்து விட்டு வந்தபோது திரு seeman அவர்கள் மட்டும்தான் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாம் தமிழர் என்ற கட்சியை அவர் தலைமையேற்று இன்று முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் வாங்கக்கூடிய அளவிற்கு இங்கே மூலை முடுக்குகளிலெல்லாம் ஒன்று நான் வந்து ஏதோ மிகைப்படுத்தி சொல்லலைங்க, நான் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில, குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்கு அடிக்கடி நம்ம இந்த இயற்கை பொருட்கள் வந்து வாங்குவதற்காக செல்வது வழக்கம். அப்போ நான் ஒரு கிராமத்துக்கு போகிறேன். அது வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய எல்லையோரமாக கேரளாவை ஒட்டி இருக்கு. அதற்கு பிறகு காடு தான், கடைசி ஊர், அது கடைசி ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் போய் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி கொடி வந்து பறந்து கொண்டிருக்கிறது, கொடிக்கும்பம் இருக்கிறது. அந்த ஊர்லேயே மீறி மீறி போனால் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் இருப்பாங்க. ஆக இப்படி இண்டு இடுக்கு மூலை முடுக்கெல்லாம் நாம் தமிழருடைய கட்சியினுடைய கொடியும் தலைவருடைய பெயரும் இங்கே கொண்டு செல்லப்பட்டது என்றால் அது முழுக்க முழுக்க seeman அவர்களால் மட்டும்தான் சாத்தியமாயிற்று. நாம் தமிழர் கட்சியை தொடங்கிய சீபா ஆதித்தனாரால் அவர்களாலேயே சாத்தியமாகாமல் போயிற்று. ஆனால் இவ்வளவு குறிப்பாக ராஜீவ்காந்தி கொலையை வைத்து ஒட்டுமொத்தமாக இயக்கத்தின் மீது அவதூறு பரப்புதல், தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய உலகில் பல நாடுகள் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இதையெல்லாம் கடந்து அத்தனை ச பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு துணிந்து தயங்காமல் நின்று ஈழத்தமிழர் குறித்த பிரச்சனைகளையும் மேதகு தலைவருடைய பெயரையும் அவருடைய தலைமையை மக்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு செய்ததுடன் அங்கே நடந்தது இனப்படுகொலை தான் என்பதையும் நிறுவியிருக்கிறார் திரு seeman அவர்கள். ஆக இப்படிப்பட்ட பெரும் பணியை செய்திருக்கக்கூடிய அவரை தற்பொழுது என்ன ஆயுதத்தை வச்சு தாக்குறாங்க? இதே வந்து இந்த தற்பொழுது வந்து ஒன்று ஒரு புறம் என்னன்னா இவருக்கு இயக்கத்தோடு தொடர்பே இல்லை என்பது, இயக்கத்தின் பெயரை சொல்லி இன்னைக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர், பெரிய வழக்கறிஞர் போல என்ன சொல்லியிருக்காரு, எடிட் செய்யப்பட்ட போட்டோ படத்தை வைத்து பல கோடி ரூபாய் திரள் நிதி வசூல் செய்து விட்டார் அப்படின்னு ஒரு புகாருக்கு போறார். சரிப்பா, பல கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்காருன்னு வச்சுக்குவோம், அது ஒரு போட்டோஷாப் படமாகவே இருக்கட்டும். பதினான்கு ஆண்டு காலமாக திரு seeman அவர்கள் கிட்டத்தட்ட வந்து தொடர்ந்து பல்வேறு மேடைகள் அமைத்து பல்வேறு மாநாடுகள் பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து பயணம் செய்து அதே போல நாடு முழுவதும் மாநிலம் மாநிலம் முழுவதும் பயணம் செஞ்சுட்டு இருக்கார். அதற்கான செலவு கணக்கு கொண்டு வந்து ஒரு கோர்ட்டில் கொடுத்துட்டாலே கோர்ட் என்ன சொல்லும், ஏன்பா அவர் என்னப்பா திரள் நிதி வாங்கினால் வீட்டுக்கு அவர் சாப்பிட்டா போனாரு, க ஒரு கட்சிக்காக தானே செலவு செஞ்சுட்டு இருக்காருன்னு அது எளிமையாக புரிஞ்சுக்கக்கூடிய ஒன்று. ஆனால் இவருடைய நோக்கம் என்னவென்றால் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அனுப்புவது, இப்பொழுது ஈரோடு இடைத்தேர்தல் தேர்தல் அதிகாரிக்கு கொண்டு போய் புகார் அனுப்புவது, இவர்கள் வந்து பிரிவினைவாதிகள் பயங்கரவாதிகள் என்பதை போல கட்டமைத்து எப்படியாவது இந்த அரசியல் கட்சியினுடைய இந்த அமைப்பினுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்ய விடு செய்துவிட வேண்டும், எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை முடக்கிவிட வேண்டும், திரு seeman அவர்களை ஒட்டுமொத்தமாக முடக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுக்கு பின்னில் இருக்கக்கூடிய ஒற்றை இலட்சியம். இந்த லட்சியத்தினுடைய நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த ஒரு சிறு கூட்டம் ஊடகங்களை பயன்படுத்திக் கொண்டு சமூக ஊடகங்களில் அவதூறு பரப்புரைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்வதுதான் அவதூறு. seeman பேசியது ஈவே ராமசாமி இப்படி சொன்னாரா அப்படின்னு சொல்லுங்கப்பான்னு கேட்டது அவதூறு கிடையாது. ஆனால் இவர்கள் பதினான்கு ஆண்டு காலமாகவே தொடர்ந்து வந்து paid voices, paid writers writers வைத்து இவர்கள் செய்து கொண்டிருப்பதை ஒட்டுமொத்த உலகமே பார்த்து கொண்டிருக்கு. இப்போ நம்முடைய மிக முக்கியமான ஒரு இதுக்கு வருவோம்.
இப்படி இந்த கோமாளிகள், திராவிட கோமாளிகள்னே சொல்லலாம். என்ன காரணம்னா, ஒன்று அரசியல் குறித்த அறிவு வேண்டும், அல்லது உலகளாவிய இயக்க அமைப்புகளுடைய அறிவு வேண்டும், அல்லது மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு இயக்கத்தை பற்றி கட்சியை பற்றின ஒரு அடிப்படை அறிவாவது வேண்டும். இந்த எந்த அடிப்படை அறிவும் இல்லாம எப்படியாவது புகார் கொடுத்து முடக்கிட்டா போதும் என்கிற அவசரத்தன்மை தான் இவங்ககிட்ட இருக்கே தவிர கொஞ்சம் கூட இவர்கள் யாருமே மூளையை வந்து பயன்படுத்தவில்லை, அல்லது சித்தம் கலங்கி இருக்கிறார்கள், மூளை கலங்கி இருக்கிறார்கள் தான் சொல்லணும். இப்போ எடுத்துக்காட்டா திரு seeman அவர்களை ஒரு ஒரு வாதத்திற்காக வைத்துக் கொள்வோமே. இப்போ இது வந்து இந்த பயங்கரவாத தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆதரவாக அங்கெல்லாம் போனார் வந்தார் அப்படின்லாம் seeman அவர்களை சொல்லி ஒருவேளை சீமானை கைது செய்து அல்லது வந்து கட்சியை முடக்குவதாக ஒரு வாதத்திற்கு வைத்துக் கொள்வோம். இப்போ அவர் முடக்குனா அவர் மட்டும்தான் மாட்டுவாரா? vaiko அவருடைய மதிமுக கட்சி மாட்டுமா மாட்டாதா? கள்ளத்தோணியில் சென்று விட்டு வந்தேன், சைனட் குப்பியை வந்து நான் என்றும் மாட்டி வைத்திருக்கிறேன் என்று சொன்ன vaiko அவர்கள் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா? அடிக்கடி வந்து தலைவர் அவர்களை, மேதகு தலைவர் அவர்களை சென்று பயணம் சென்று பார்த்து வந்த கோவை ராமகிருஷ்ணன் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா? நான் சேட்டலைட் போன்ல நான் பேசினேன், சேரலாதனா இருக்கார் பக்கத்துல கொடு அப்படின்னு நான் சொன்னேன் என்று சொன்ன கொளத்தூர் மணி மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் நேரில் போய் பார்த்து புகைப்படம்லாம் எடுத்திருக்காரு, அவர் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா? அவர் கட்சியில் கூடிய வன்னியரசு போயிட்டு வந்தாரு, அவர் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்று பத்திரிகையாளர் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழா தமிழன் பாண்டியன் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா? இப்படி இத்தனை பேர் இருக்காங்க. மற்றவர்களும் தனி மனிதர்கள், சினிமா கலைஞர்கள் விட்டுருவோம். அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிமுக, விசிக, அதே போல இயக்கம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கொளத்தூர் மணியும் கோவை ராமகிருஷ்ணனும் இவர்களெல்லாம் மாட்ட மாட்டாங்களா? அப்ப தடைன்னு வந்தா எல்லாத்துக்கும் தான் தடை வரும். இப்போ நம்ம சுபவீ பண்ண வேலை என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் தேவையில்லாம விட்டிருந்தா seeman பேசுனது அப்படியே போயிருக்கும், மறந்த மக்கள் கூட கண்டிருக்க மாட்டாங்க. அதை பெரிதாக்கி சைதாப்பேட்டில் ஒரு கூட்டத்தை போட்டு இப்போது வந்து வீரமணியை தெருவில் இழுத்து விட்டு, vaiko அவர்களை தெருவில் இழுத்து விட்டு, கு ராமகிருஷ்ணன் தெருவில் இழுத்து விட்டு, கொளத்தூர் மணியை தெருவில் இழுத்து விட்டு, ஒட்டுமொத்த திராவிட இயக்கங்களையும் தற்பொழுது தெருவில் இழுத்து விட்டிருக்கார். ஆக seeman அவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்திய அரசாங்கமும், அதே போல நீங்கள் நீதிமன்றங்களும். எனவே ஏதாவது ஒன்று வந்து காமெடி செய்வது என்பது தொடர்ந்து பதினான்கு ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்கிற காமெடியாலும் இந்த திராவிட இந்த சிறுபிள்ளைத்தனமான இந்த சில்லறைத்தனமான வேலை செய்யக்கூடிய இவர்களால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு நல்ல விளம்பரம் கிடைக்கிறது, ஒவ்வொரு தேர்தலுக்கும் தேர்தல் வாக்குகளும் கூடுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். எனவே ஒரு சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக, கருத்தியல் ரீதியாக, அரசியல் ரீதியாக சந்திக்க வேண்டிய ஒன்றை இவர்கள் வந்து ஒரு ஒரு தமிழ் தேசியத்தை இவர்கள் seeman என்ற தனிப்பட்ட மனிதராகவும், அதே போல மணியரசன் ஐயா என்கிற தனிப்பட்ட மனிதர் மீதாகவும் சேற்றை வாரி பூசுவதன் மூலமாக சேற்றை வாரி இறைப்பதன் மூலமாக தாங்கள் தமிழ் தேசியத்தை வீழ்த்தி விடலாம் என்று கனவு காணக்கூடிய இந்த கோமாளிகளை நினைத்தால் நமக்கு வந்து சிரிப்பாக தான் வருது. ரெண்டாவது, திராவிடத்தினுடைய ஆணிவேராக இருக்கக்கூடிய ஈவே ராமசாமி அவர்களுடைய அந்த பிம்பத்தை நாங்கள் வேரோடு அறுப்போம் seeman சொல்றார். உடனே இவங்க பதிலுக்கு நாங்கள் தமிழ் தேசியத்தினுடைய வேறாக ஆணிவேராக இருக்கக்கூடிய மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சித்தாந்தத்தை கொள்கையை தமிழ் தேசியத்தை வேரோடு அறுப்போம் கிளம்பியிருக்காங்க. இதில் என்ன இந்த கோமாளிகள் செய்த தவறு என்ன, ஈவே ராமசாமி அவர்கள் விமர்சனத்துக்கு உள்ளாகக்கூடிய ஏராளமானவற்றை செஞ்சிருக்கார். அவ்வளவு முரண்பாடுகள் அவர்கிட்ட. குறிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல மாத்தணும். என்னன்னா பார்ப்பனர்கள் உயர்ந்த இடத்திலும் பிறருக்கு வந்து வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்த வேண்டும். ஆனா திருத்த மாட்டாங்க. காரணம் என்னன்னா நேரு பார்ப்பனரும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய அவரும் பார்ப்பனர். இவங்க எப்படி அரசியல் சட்டம் திருத்த போறாங்க? அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இவங்க திருத்தலைன்னா முதல்ல வந்து நம்ம வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்துவோம். அதற்கு பிறகு அதுவும் கேட்கல அப்படின்னா காந்தி படத்தை உடைப்போம். அதுவும் கேட்கலன்னா காந்தி சிலையை உடைப்போம். அதுவும் கேட்கலன்னா நேருடைய கொடும்பாவியை எரிப்போம். அதுவும் கேட்கலன்னா நேரு வந்து அவருடைய படத்தை உடைப்போம். அதுவும் கேட்கலன்னா பார்ப்பனர்களை கொல்லுவோம், அடிப்போம், உதைப்போம், தமிழ்நாட்டை விட்டு விரட்டுவோம், அவங்க வீடுகளெல்லாம் கொளுத்துவோம். இப்படின்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பேசி மூன்று வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டு தலா ஆறு மாதம் திருச்சியினுடைய நீதிமன்றத்தில் வந்து அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. யாருக்கு? ஈவே ராமசாமி அவர்களுக்கு. ஆக இப்படியெல்லாம் வந்து அவருடைய போராட்ட முறைகள் இருந்திருக்குன்னா இப்படியெல்லாம் வந்து கடினமான வகையில் வந்து அவர் வந்து இந்த பார்ப்பன எதிர்ப்பையும் சாதி ஒழிப்பையும் முன்வைத்திருக்கிறார். ஆனால் மேதகு தலைவர் அப்படியெல்லாம் எதுவுமே செய்யல. ஒரு சிவிலியன் இலங்கையில வந்து ஒரு குடிமகன் கூட பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் குறியா இருந்தாங்க. உடனே அவங்க என்ன பண்ண, காத்தான்குளத்தில் இஸ்லாமியர்களை கொன்றது தெரியாதா அப்படின்னாங்க. அந்த ஒரு இது வந்து அந்த தவறை செய்தது வந்து மேதகு தலைவரோ அல்லது தளபதிகளோ கிடையாது. அந்த தவறை முழுக்க முழுக்க செய்தது கிழக்கு பகுதிக்கு வந்து பொறுப்பாளராக இருந்த கருணா தான் அதை செய்தார். கருணா படையணி செய்த அந்த தவறையும் வேறு வழியின்றி ஒட்டுமொத்தமாக விடுதலை புலிகளுடைய இயக்கத்துடைய வரலாற்றிலேயே இந்த இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்ட அந்த ஒரு நிகழ்விற்கு மட்டும்தான், கொல்லப்பட்ட அந்த நிகழ்வுக்கு மட்டும்தான் மன்னிப்பு கோரியது இயக்கம். வேற எதற்குமே அவங்க கோரினது இல்லைங்க. அப்படிப்பட்ட அது வந்து ஒரு தலையாய பிரச்சனை. இது வந்து கற்பனை கூட செய்ய முடியாத ஒரு தவறு. அதை வந்து கருணா படையணி செஞ்சுட்டாங்க. வேறு வழி இல்லாமல் இயக்கம் இதற்காக மன்னிப்பு கேட்டது. அதன் பிறகு அவர்களை எல்லாம் அழைத்து பேசியது, உங்களை யாரும் நாங்கள் வெளியேற்ற மாட்டோம், நிச்சயமாக தீர்வு காண்போம் என்றெல்லாம் பேசியது. அதற்கு இந்த உண்மையை சொல்ல போனா அவ்வாறு கொல்லப்பட்டதற்கு அடிப்படை காரணமாக எது அமைந்ததென்றால், இஸ்லாமியர்களுக்குள் சிலரை வந்து பார்த்தீங்கன்னா தனி படையணியாக உருவாக்கிவிட்டு அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து இலங்கை அரசாங்கம் அந்த இஸ்லாமிய படையணியர்கள் தமிழர்களை தாக்குமாறு ஒரு வந்து ஒரு சூழ்ச்சி சதி செய்திருந்தார்கள். அதை முறியடிப்பதற்காக அந்த கிழக்கு படையணி செய்தது வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒரு பிரச்சனையாக கொண்டு போய் விட்டுருச்சு. அதற்கும் அது வந்து இயக்கம் வந்து மன்னிப்பு கேட்டு விட்டது. எனவே இப்போ அதையே எடுத்துட்டு வர முடியாது. இதை தவிர மீதி எல்லாமே வந்து நேர்மையும் அதே போல ஒழுக்கமும், நீங்க ஒரு புகைப்பிடிக்கும் வழக்கம் கூட அங்கே இருக்கக்கூடாது, மது அருந்தும் வழக்கம் இருக்கக்கூடாது என்கிற அடிப்படையில் அந்த இயக்கம் வந்து செயல்பட்டது. மிகவும் ஒழுக்கமான ஒரு இயக்கத்தை கட்டமைத்து வெறும் முதலில் உளவு படை, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா காலாட்படை, அப்புறம் வந்து வான்படை, கடற்படை என்றெல்லாம் அமைத்து மிகப்பெரிய ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அவர் சொன்னார், இந்த போராட்டம் என்பது ஈழத்தமிழர் விடுதலைக்காக மட்டுமே அல்ல, உலகெங்கிலும் யார் ஒடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய போராட்டத்தை நடத்தி தங்களோட உரிமையை பெற்றுக் கொள்வதற்கான உந்து சக்தியாக இந்த போர் இருக்கட்டும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கிறத வந்து நீங்கள் முதல்ல ஈ வே ராமசாமி அவர்களையும் மேதகு தலைவர் அவர்களையும் ஒப்பிடுவதே முதல்ல வந்து அதை வந்து இவர்களைப் போல இவர்களைப் போல ஒப்பிடுவதே முதல்ல தவறான ஒன்று. என்ன காரணம்னா, கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டு காலமாக த தமிழர்கள் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர்கள் அடிமைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அவற்றையெல்லாம் கண்ணுற்று தற்பொழுது தமிழர்கள் எழுந்து போராட வேண்டும் என்பதை ஒரு போராட்ட களமாக நிறுத்தி இன்று நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு மேலாக இன்று ஈழத்தமிழர்கள் பரந்து விரிந்து அகதிகளாக இருந்தாலும் இன்று ஆற்றல் மிக்கவர்களாக அவர்கள் வளர்ந்து வளர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் உலக அறிவை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இன்று அவர்கள் ஒட்டுமொத்த அவருடைய சொத்தெல்லாம் வெளிநாடுகளுக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய அவருடைய வருவாய் எடுத்தாலே இலங்கை விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் இன்று உயர்ந்திருக்கிறார்கள். எனவே ஆனால் தமிழ்நாட்டில் அங்கே இன்னும் சொல்ல போனால் அங்கே ஈழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் சாதி பற்றியெல்லாம் பேசினா அடுத்து மரண தண்டனை தான். பெண்களுக்கு எதிரான குற்றம் நடந்தாலும் மரண தண்டனை தான். இரவில் ஒரு மணி ரெண்டு மணி கூட பெண் வந்து தமிழீழத்தில் நடந்து செல்ல முடியும். அங்கே அவ்வளவு ஒழுக்கம் கடைபிடிக்கப்பட்டது, நடைமுறைப்படுத்தி காண்பித்தார். ஆனால் இங்கே சாதி ஒழிக்கிறேன் பேர் வழி என்று என்று சொல்லி ஈவே ராமசாமி அவர்கள் இன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சாதி சங்கங்கள் பெருகுவதற்கு காரணமாக இருந்திருக்கார்கள். அவரும் அவருக்கு பின் வந்த திராவிட இயக்கத்தினரும். எங்க சாதி ஒழிச்சார் இவர்? ஈழத்தில் சாதி இல்லையே. சாதின்னு பேசினாலே அவங்க அடுத்தது வந்து மரண தண்டனை தான். ஸோ அப்படி ஒரு கட்டுக்கோப்பான இடத்துல இருந்த இடத்தில் சாதி மதமற்று அவர் அவர் குறிப்பிட்ட எந்த மதத்தை சார்ந்தும் எந்த ஒரு தனி சாதியை சார்ந்தும் அது போன்றாலும் இருக்கக்கூடாது. தமிழர்கள் தமிழ் தேசியம் என்ற ஒற்றை குறிக்கோளில் ஒற்றை நோக்கத்தோடு தான் அவர்கள் வாழ வேண்டும் என்பதை நடைமுறைப்படுத்தி காண்பித்தவர் மேதகு தலைவர் அவர்கள். ஆனால் சாதி ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்ப்பான கொல்ற அவனை வெட்டுறேன்னு சொல்லி கெட்ட பெயரை வாங்கி இது வெறும் பார்ப்பன வெறுப்பாக மாற்றி மாற்றிவிட்டவர் ஈ வே ராமசாமி அவர்கள். அதனால தான் இங்கே சாதி ஒழிக்க முடியாமல் இன்று வேங்கை வயலில் கழுவி கலந்து கொண்டிருக்கக்கூடிய அவலம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட சிறுவர்கள் என்று துன்புறுத்தப்படுகிற நிகழ்வெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே திராவிடம் சாதியை ஒழித்ததா என்றால் இல்லை என்பதுதான் இருக்கிறது. எனவே சாதி ஒழிப்பிலும் திராவிடம் தோற்றுவிட்டது. அதே போல இவர்கள் கடவுள் மறுப்பு என்பதை சொல்லவும் இவங்க தோற்று போயிட்டாங்க என்று பல கோடி பேர் வந்து பக்தி செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவிலேயே தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு இந்துக்கள் என்றாங்க. ஒரு காலத்தில் வந்து கலைஞர் அவர்கள் படத்தை வைத்துக் கொண்டிருந்த திராவிட உடன்பிறப்புகள் என்று அம்மன் கோவில் படத்தையும் சாய்பாபா படத்தையெல்லாம் வைத்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே திராவிடம் அதனுடைய அடிப்படையாக சொல்லக்கூடிய பெண்ணுரிமை, சாதி ஒழிப்பு, அதே போல சமூக நீதி என்பதெல்லாம் முற்றாக தோற்று போயிருக்கிறது. ஆனால் மேதகு தலைவர் அவர்கள் அங்கே அனைத்தையும் சாதித்து காண்பித்தார். தனி ஈழம் என்பதை அவர் வந்து உருவாக்கி காண்பித்தார். இந்த உலகெங்கிலும் வாழக்கூடிய மக்களிடம் அந்த சாதி ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட தலைவரை எண்ணும் போது அந்த சாதி ஏற்றத்தாழ்வு அகன்று தமிழர் என்ற ஒற்றை கொடியின் கீழ் நிற்குமாறு மேதகு தலைவர் அவர்கள் சாதித்திருக்கிறார். சாதித்த தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். சாதிக்க முயன்று தோற்று போனவர்தான் ஈ வே ராமசாமி அவர்கள் என்பதுதான் நிதர்சனம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.